அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இன்றைய தலைப்பு அதிகார எண்ணங்கள். அதிகார எண்ணங்கள் நோக்கமும் சிந்திக்கும் விஷயத்தில் அதிகார பரிமாணங்கள் சேர்க்கும் நம் வாழ்வில் அதிகார எண்ணங்கள் ஆச்சரியமளிக்கும். மிக வேகமாக தேவன் நல்ல திட்டங்களை நம் வாழ்வில் வைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. முழுமையாக அவர் சித்தத்தை அறிந்தால் முழுமையாக நம் மனதை புதுப்பித்துக் கொள்ளலாம். தேவன் சிந்திக்கும் வகையில் நம் வாழ்வு இருக்க வேண்டும். எதில் தலையிட்டாலும் வெற்றிதான் என்று இருக்கக்கூடாது. ஏனென்றால் யுத்தமானது பிசாசோடு இருக்கும். உங்கள் மனம் ஒரு யுத்த களம். நாம் நம்பும்படியாக பிசாசு பொய் சொல்வான். அது வஞ்சிப்பதற்கு சமம். நீங்கள் ஏமாறும் பொழுது சந்தோஷமும் உண்மையும் அங்கு இருக்காது. உண்மையாக நடந்தால் நன்மைகள் வரும். வஞ்சகத்தால் உண்மை இல்லை என்றால் நன்மை காண முடியாது. இதை சற்று கவனியுங்கள். உண்மை இல்லாததை நம்பினால் உண்மையாகிவிடும். நான் சிறுவயதில் வஞ்சிக்கப்பட்டேன். அதனால் இரண்டாம் ரக மோசமான வாழ்க்கைதான் எனக்கு என்று நம்பினேன். நடக்கக்கூடாதது நடந்திராவிடில் நலமாக இருந்திருக்கும். ஆனால் அதுதான் பொய். ஏனென்றால் நிச்சயமாக இப்படி எதுவும் நடக்காதிருந்தால் என் வாழ்வு மேன்மை அடைந்திருக்காது. அநேக வருடங்கள் சாத்தான் பொய் சொல்லியே என்னை நம்ப வைத்து விட்டான். தேவன் செய்ய விரும்புகிறதை நாம் கடைபிடிப்பது இல்லை. வேதம் சொல்கிறது, நீங்கள் மேலானவைகளை சிந்தித்து அதன் மேல் நோக்கமாயிருங்கள். இது முக்கியம். ஏனென்றால் உங்கள் மனம் மேலானவைகள் மேல் இன்றி நிலை தடுமாறினால் நிலைப்படுத்தி சிந்தியுங்கள். பிறகு எது நேர்ந்தாலும் மனம் தயாராகாது என்பது நிச்சயம். உதாரணம் தருகிறேன். ஒரு நேரம் ஒன்றில் மனதை நிலைப்படுத்திவிட்டு, அதாவது அரட்டை அடிப்பதில்லை என்று, இதை தேவன் விரும்புகிறதில்லை. மற்றவர்களை நியாயம் தீர்க்க அவசியமில்லை. தேவையில்லாமல் மற்றவர்களை குறித்து பேச அவசியமும் இல்லை. அதை நாம் செய்யக்கூடாது. மனம் ஒரு நிலையில் இருந்தால் நம் வாழ்வில் சோதனைகள் வரும்போது எளிதில் அதை நாம் மேற்கொண்டு விடலாம். நீங்கள் நிலையோடு இல்லையானால் சோதனை வரும் வேளையில் உணர்வுகள் அதிகமாகி இன்னும் அதிகமான சோதனைக்கு உள்ளாக நேரிடும். அநேக வேளைகளில் இப்படி இடர்பட வேண்டியிருக்கும். ஆகையால் இவ்வாரம் 10 வித அதிகார எண்ணங்களை குறித்து பேச விரும்புகிறேன். காலை மாலை இரண்டும் நேற்றிரவுமாக தியானித்தேன். மேலும் இன்றிரவும் காலையும் ஒன்றாக தியானிக்க உள்ளேன். மேலும் என்னை குறித்து அறிந்தால் நடந்தவைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
10 காரியங்கள் என்பது ஏதோ 10 என்பதல்ல, காற்றின் வெளியிலிருந்து எடுத்தேன். இப்10 காரியங்கள் என் சொந்த வாழ்வில் பெரிய கருவியாக இருந்தது என்று நம்புகிறேன். நிச்சயமாக இப்10 காரியங்கள் உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை கொண்டு வரும் என்று நினைக்கிறேன். பேசப்போகிற முதல் காரியம், நான் தேவனோடு சரியாக நிற்கிறேன். சொல்லுங்கள், நான் தேவனோடு சரியாக நிற்கிறேன். இரண்டாவது காரியம், நான் பயத்திற்கு அடிமைப்பட மாட்டேன். மூன்றாவது, என் வாழ்வில் செய்ய வேண்டியதை செய்து முடிப்பேன். கடைசியாக, நான் சரியாக தேவனுக்கு கீழ்ப்படிவேன். ஐந்தாவது காரியத்தில் இருந்து இன்று உங்களோடு நான் பேசத் தொடங்கப் போகிறேன். உணர்வுகளின் அடிப்படையில் தீர்மானங்களை எடுக்க மாட்டேன். <laughs> உணர்வின் அடிப்படையில் தீர்மானங்களை எடுக்க மாட்டேன். நீங்கள் செய்ய விரும்புவதை இப்போது நான் சொல்லட்டுமா? உங்கள் வாழ்வில் இன்றைக்கு பேரழிவு முத்திரை இருக்கும். எதையும் தவறாக எண்ணும்போது எப்படி சரியானதை தீர்மானிக்க முடியும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் செய்ய தொடங்கும் காரியம் நம்மை குழப்பும் போது நாம் அதை உணர்வதால் தொடர்ந்து மேலும் மேலும் செய்ய தோன்றும். நம் உணர்வுகளாலே பிரச்சனைகள், பேச்சுக்கள், உள்வாங்குதல்கள் நடக்கிறது. உணர்வதால் வேலைக்கு போகாமலும் வீட்டை சுத்தம் செய்யாமலும் மற்றவர்களை குறை கூறிக்கொண்டும் இருக்கின்றோம். அதற்காக உணர்வுகளை விட்டு விடுங்கள் என்று நான் போதிக்க வரவில்லை. ஆனால் உங்களுக்குள் இருக்கும் தேவ ஆவியின் வல்லமையால் கீழ்ப்படிந்து விடுதலையோடு இருக்கலாம். பரிசுத்த ஆவி நமக்குள் இருந்து உணர்த்துவார் எது சரி எது தவறென்று. இவ்வுணர்வுகளை நாம் படித்து ஆய்வு செய்ய வேண்டும். இக்கிளர்ச்சியின் பகுதியை ஆய்ந்து தீர்மானம் எடுப்பதற்கு முன் எப்படி உணர்வுகளை ஒரு நிலைப்படுத்தி அமைதிக்கு கொண்டு வருவது என்று கற்றிருக்க வேண்டும். சமயத்திற்கேற்ப மாறும் உணர்வை அறிந்திருக்க வேண்டும். திடீரென்று மாறும் உணர்வு. அநேகர் தங்கள் உணர்வுகளில் உச்சத்தால் தங்களை அடிக்கோடிட்டுக் கொள்கிறார்கள். 2 அல்லது 3 நாட்களுக்கு பிறகு நான் என்ன அப்படி செய்தேன், நான் அப்படி செய்திருக்க கூடாது. என் சொந்த வாழ்வில் உண்மையிலேயே அனுபவித்திருக்கின்றேன். நான் வாங்க நினைக்கும் 2 ஜோடி கம்மலோ உதட்டு சாயமோ அதை சொல்லவில்லை. ஆனால் மாம்சத்தினால் ஒரு சில மோசமான காரியங்கள் நம் வாழ்வில் பெரிதாகி விடுகிறது. <laughs> நான் சிறு வழி விலகியே நடக்க கற்றுக்கொண்டேன். கொஞ்சம் நேரம், கொஞ்சம் 24 மணி நேரம், ஒரு நாள் என்று காத்திருங்கள், நாளைக்கு வரை பரவாயில்லை. கடன் அட்டைகளால் பாதி பேர் பிரச்சனைக்கு உள்ளாயிருக்கிறார்கள் என்று என்னால் உறுதியோடு கூற முடியும். <laughs> நீங்க அப்படியே உணர்ச்சி மிகு தீர்மானங்களால் அநேக விளம்பரங்கள் இவ்வுலகில் காணப்படுகிறது. விவேகத்தோடல்ல, ஞானத்தோடு நடக்கும்படி வேதம் சொல்கிறது. ஆகையால் அநேகமாய் ஒரு நாளைக்கு 20 அல்லது 30 கூட இருக்கலாம். காலையில் எழுந்ததும் குளித்து அலுவலகத்திற்கு சாலையில் போக வேண்டியிருக்கும். உணர்ச்சியோடு தீர்மானங்களை நான் எடுப்பதில்லை. உணர்ச்சியினால் தீர்மானங்களை எடுப்பது இல்லை. தேவ வார்த்தையை தியானிக்கும்படி வேதம் போதிக்கிறது. தியானம் என்பது மீண்டும் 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 வாயில் அசை போடுவது போலதான். மனதில் அசை போட்டுக்கொண்டே இருப்பது. இப்படி தியானிக்க தொடங்கும் காரியம் நேரடியான சுவிசேஷம் அல்ல. வேதத்தின் அடிப்படையில் உங்கள் வாழ்வு நிச்சயம் மாறும். இல்லையேல் உங்கள் வாழ்வு நிச்சயம் மாறாது. உங்கள் மனம் போகும் போக்கில் நீங்கள் போகின்றீர்கள். ஒரு மனிதன் தன் நினைவின்படி இருக்கின்றான். உங்கள் வாழ்வு சரியாக எண்ணங்கள் சரியாக்கப்பட வேண்டும். தேவையில்லாத ஒரு நிலை, எங்கும் கிடைக்காத ஒரு செய்தி. நன்மை கொடுக்கும் செய்திகளை நாம் பிரசங்கம் மூலமாகவும் மனதளவில் வாய் மூலமாகவும் கேட்க வேண்டும் என்று நான் சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் அவ்விரண்டு செயல்கள் மிருகங்களைப் போல உள்ளன. எந்நேரமும் பிசாசும் இவ்வுலகமும் அநேக வேண்டாதவைகளை உங்கள் மனதில் எரிந்து கொண்டே இருக்கின்றன. நான் ஒரு நாள் படித்த மாதிரி ஒவ்வொரு நாளும் மக்கள் சுமார் 8000 விஷயங்களை எதிர்கொள்கிறார்கள். எந்நேரமும் நம்ப முடியாத எண்ணிக்கையில் இத்தகவல்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. இவ்வுலகில் வாழும் நாம் தேவ நடக்கையின் ஆவியிலே நடந்து நம் சிந்தனையை சரியான முறையில் உறுதி செய்ய வேண்டும். தேவையான முறையில் சிந்திப்பதை விடுத்து முட்டாள்தனமாய் எதையாவது சிந்தித்து நேரத்தை வீணாக்காதீர்கள். ஆமென். யோவான் 21க்கு திருப்புவோம். உணர்வின்படி தீர்மானம் எடுக்க மாட்டேன். உணர்வின்படி தீர்மானம் எடுக்க மாட்டேன். <laughs> இப்படி சிந்திக்க தொடங்கும் போது ஆம் என்று சொல்ல தொடங்க வேண்டும். அவர் நியாயம் விசாரித்தார் என்று தாவீது கூறுகிறார். தீர்மானிக்கிறீர்கள் என்றால் சொல்ல விரும்புவதாக அர்த்தம். தீர்மானிக்கிறீர்களே ஆனால் எழுதுவதாக அதற்கு அர்த்தம். சத்தமாக வீட்டில் படித்து இதை பழகிக் கொள்ளுங்கள். தீர்மானத்தின்படி வாழ உங்கள் மனம் புதுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும்.
யோவான் 21 வசனம் 2. சீமோன் பேதுருவும் திதிமு எனப்படும் தோமாவும் கலிலேயா நாட்டிலுள்ள கானா ஊரானாகிய நாத்தான்வேலும் செபதேயுவின் குமாரரும் அவருடைய சீஷரில் வேறு 2 பேரும் கூடியிருக்கும் போது 12 சீஷர்களில் 7 பேர் இருக்கிறார்கள். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்தார். அவர்களுக்கு 2 முறை தரிசனமாயிருக்கிறார். மீண்டும் தரிசனமாக இன்று தயாராயிருக்கிறார். ஆனால் உண்மையிலேயே அநேக காரியங்கள் வெகு விரைவில் நடந்துள்ளன. இவர்கள் இயேசுவோடு 3 வருடங்கள் இருந்தும் இன்றும் அவர் அறையப்பட்டு மரித்தும் அவரின் கல்லறை காலியாகவே உள்ளது. மரியாள் அவரை பார்த்ததை இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று சீஷர்களுக்கு சொன்னாள். அவர் பின்னர் நடந்து சென்று யூதர்களுக்கு தன்னை மறைத்து கொண்டு ஊழியம் செய்வதற்கு தொடங்கினார். திரும்பவும் தரிசனமானார். அந்நேரத்தில் தோமா, நான் நம்ப மாட்டேன், உம்முடைய காயத்தில் என் விரலை போட்டாலொழிய விசுவாசிக்க மாட்டேன் என்றான். தெரியுமா? <laughs> இப்படி மோசமான சிந்தனை கொண்ட தோமா மிக விசித்திரமானவன். ஆனால் ஒன்று தெரியுமா? நான் கண்டது அதன் பிறகு இவ்வேதத்தில் தோமாவை குறித்து எழுதப்படவே இல்லை. இந்த காரியங்கள் மிக வேகமாக அழகாக நடந்துள்ளது. வீட்டில் இல்லாமல் சிதறி கிடந்த அந்த 7 பேரும் இப்போது இணைந்திருக்கின்றார்கள். அவர்கள் மீன் பிடிக்க தயாராவார்கள் என்று பார்த்தோம். ஆனால் அவர்களோ நதிக்கு வெளியே இருந்தார்கள். சீமோன் பேதுரு சொன்னார், நான் மீன் பிடிக்கப் போகிறேன் என்று. எனக்கு அது ஒரு ஆச்சரியக்குறியாய் ஆர்வத்தை தூண்டியது. இது வலியுறுத்தலாக இருந்தது. இந்த மொழிபெயர்ப்பு எனக்கு பிடிக்கும். நான் மீன் பிடிக்கப் போகிறேன் என்றதும் எல்லோரும் குதித்தெழும்பி நாங்களும் வருகிறோம் என்றார்கள். ஏன் இப்படி காணப்பட்டது என்று தெரியவில்லை. அந்நேரத்தில் அப்படி செய்வதென்பது மிக கஷ்டமான ஒன்று. ஆனால் சில முக்கிய காரியங்கள் இருக்கும்போது சில முட்டாள் காரியங்களை செய்வோம். அவர்களோ இவைகளுக்கும் மேல் படகில் ஏறி ரா முழுவதும் மீன் பிடித்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஒன்றும் கிடைக்கவில்லை எங்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்று யாருக்காவது தெரியுமா? அவர்களுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. இங்கிருக்கும் சிலர் மீன் பிடிக்க போய் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆனால் மீன் என்றால் மீனை மாத்திரம் சொல்லவில்லை. நான் அதை செய்வேன், நான் போய் செய்ய போகிறேன், நான் போய் அதை செய்வேன் என்று நீங்கள் குதித்து சொல்லக்கூடும். உங்களோடு வரும் நபரை சாந்தப்படுத்தும் அம்மக்களில் ஒருவராக நீங்களும் இருக்கலாம். அது உங்களுக்கு எந்த நன்மையும் தராது. நீங்கள் எடுத்த உணர்வின் முடிவிலிருந்து வெளியே வர முடியாது. இயேசு காலையிலே கடற்கரையோரம் நின்றபோதே பிளவுபட்டு விட்டது. இருப்பினும் அது இயேசு என சீஷர்கள் அறியாதிருந்தார்கள். ஆக இயேசு அவர்களை நோக்கி, வசனம் 5, இது எனக்கு மிக பிடிக்கும், பிள்ளைகளே, குழந்தைகளே, நல்லா கவனிங்க, மகன்களே என்று சொல்லவில்லை.
அவர்கள் நடந்து கொண்ட விதத்திலே அழைத்தார். பிள்ளைகளே, உங்களிடம் எந்த மாம்சமும் இல்லை, அப்படித்தானே? ரொட்டியோடு சாப்பிட ஏதாவது தேவைப்படுமா? அவர்கள் சொன்னார்கள், இல்லை, இவைகள் கிடைக்காத ஒன்று. ஒருவேளை கிடைத்துவிட்டாலோ அல்லது யாருக்கும் கிடைக்கவில்லை என்று அறிந்தாலோ, நான் நியாயத்திற்கு அப்பால் எதையும் வலியுறுத்துவதாக நினைக்கவில்லை. இப்பிரசங்கத்துக்கு அதிகமாகவே தேவன் எனக்கு காண்பித்தார். இதை உணர்கிறேன். அதிக உணர்ச்சியோடு அநேக காரியங்களை சில வேளைகளில் செய்கின்றோம். அதனால் நினைக்கிறபடி முடிவு கிடைப்பதே இல்லை. உணர்ச்சியோடு தொடங்குவதால் அது வேலை செய்வது இல்லை. இயேசு கூறியபடி அது இப்படித்தான் உள்ளது. நல்லது. இதுல உங்களுக்கு சந்தோஷம் தானே? இது எப்படி வேலை செய்யுது ஜாய்ஸ்? இப்படி என்னை கேட்கிறபடி இருக்கிறதா? உண்மையிலே மீன் பிடிக்கும்படி பிரார்த்தனை கூட்டம் நடத்த உங்களுக்கு நான் சொல்ல முயற்சிக்கவில்லை. இதில் ஒரு பாடம் இருப்பதாக நான் உணர்கிறேன். உணர்ச்சியின் மிகுதியால் இப்படி குதித்து அந்த உணர்ச்சியின் காரணத்தால் 3-4 பேர் ஒருவரை மாற்றி ஒருவர் சொல்லலாம். நம்மை போன்ற தலைவர்கள் மற்றவர்களுக்காக உணர்ச்சியில் எடுக்கும் தீர்மானங்களில் விசேஷ கவனம் தேவை. ஓ, அது அப்படித்தானே? இப்போது வசனம் 6, அவர் அவர்களை நோக்கி, வலையை இடப்புறமாய் போடுங்கள், கிடைக்கும் என்றார். தன் இஷ்டம் போல் போகும் படகு தவறான வழியில் போகும். இடப்புறம் போகும் படகு தேவனின் கட்டளைப்படி போகும். ஆக அவர்கள் வலையை போட்டவுடன் எந்த ஒரு பெரிய மீனையும் பிடிப்பதற்கு அவர்களால் முடியவில்லை. எனக்கு பிடித்தது, சொந்த விஷயங்களில் உணர்ச்சி இருந்தால் ஒரு மீன் கூட பிடிக்க முடியாது, எதுவும் வேலை செய்யாது. ஆனால் இயேசு இட்ட கட்டளையின்படி இடப்புறம் போடப்படும் அந்த வலையில் அநேக மீன்கள் கிடைக்கும், அகப்படாததே இருக்காது. தேவனின் சித்தம், நேரம் அதற்கு சில வேளைகளில் சரியாக இருக்க வேண்டும். தேவன் செய்ய சொன்னது தெரியும் என்று நினைக்கலாம். சரியான நேரத்திற்கு காத்திராமல் உணர்ச்சியில் செய்வதால் எதிலுமே தோல்விதான் மிஞ்சும். முக்கியமாக தேவன் செய்ய சொன்னதுதான் என்று தெரிந்து செய்வதால் கோபம்தான் மிஞ்சும். அதை வெளியே சொல்லவும் முடியாது. ஆனால் இருதயத்தில் கனவோ தரிசனமோ இருந்தால் அது ஒரு பிரசவத்திற்கு தயாராயிருப்பது போல. அது குறை பிரசவமாய் இருந்துவிடக்கூடாது.
கலைந்து விடுவதாயும் இருக்கக்கூடாது. தேவன் சில விஷயங்களை தெரியப்படுத்தும் போது ஆவிக்குரிய விதத்தில் விளக்க வேண்டிய அவசியமில்லை. பூரணத்திற்கு காத்திருக்க முடியாததால் அதை தூக்கி எறிந்து விடவும் முடியாது. அநேக வேளை விரும்பாத நிலையில் ஒரு உரு அப்படியே சரியாக வராது. தேவ தரிசனம் கனவோடு இருந்து, தேவ தரிசனம் கனவோடு இருந்து அவரின் நேரத்திற்காக காத்திருப்பது மிக மிக அவசியமான ஒரு விஷயம். கோபம் உண்டாக்கும் உணர்வுபூர்வமான நாட்களில் எப்போதாவது உணர்வு வெறி கொண்டு பெரிதாக்கி விடுகின்றீர்களா? 8 பேர் தானா? நல்லது. இன்று எதற்கு இங்கு வந்திருக்கிறீர்கள் என்று நினைக்க முடியவில்லை. அது அவசியமும் இல்லை. சரி, நானும் அப்படி நடந்து கொள்வேன். இனி குழப்பம் அவசியமில்லை. காரணம், வாழ்வில் போதுமான அளவு வீணடித்து விட்டேன். இனி வீணடிக்க மாட்டேன். ஆனால் இது தேவன் சொல்வதை கேட்பது போல. அப்புறம் நன்மை ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? ஒரு தினம் தேவை முட்டாளாக்கினேன். அவர் கால்பந்தை பார்த்து கொண்டிருந்தார். அதை பார்க்க நான் விரும்பவில்லை. அவர் என்னை கவனிக்கவே விரும்பினேன். பிள்ளைகளோடு இருக்க எல்லா நாளும் வீட்டில் இருந்தேன். மேலும் அவர் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போவதை நினைக்கவில்லை. ஆனால் எதுவும் நம்மை சார்ந்தது. மீண்டும் கால்பந்து பார்த்ததால் நான் அவர் மேல் கோபமாக இருந்தேன். அவர் அதில் பைத்தியமாயிருந்ததால் நான் மட்டுமே வீட்டை சுத்தம் செய்தேன். பைத்தியமாக இருக்கும் போதெல்லாம் வேலை. அவர் சந்தோஷமாக இருந்து நான் மட்டும் வேலை செய்வது மோசமாக உணர்ந்தேன். சத்தத்தோடு வேலை செய்தேன். அமைதியாகவே வேலை செய்யவில்லை, சத்தத்தோடு செய்தேன். ஆம் சகோதரிகளே, நான் சொல்வது புரிகிறதா இல்லையா? கதவுகளை அடுக்குகளை இழுத்து இழுத்து போட்டேன். அறையை சுத்தம் செய்பவரை அனுப்பிவிட்டு காலியான அந்த அறையில் நான் நோட்டமிட்டேன். பிறகு வீட்டின் கடைசியில் சின்ன குளியல் அறைக்கு நான் சென்றேன். கழிவு கலனை அங்கே பார்த்தேன். அருகில் அமர்ந்து அழுதேன். கழிவு கலனை அணைத்துக் கொள்வதை விட பாவம் வேறு எதுவும் இல்லை. கவனியுங்கள்.
இதற்கிடையில் ஒரு நாள் பரிசுத்த ஆவியானவர் பேசினார். அவர் கேட்டார், இது பாவம் இல்லையா? மீண்டும் பிறந்து பரிசுத்த ஆவியினால் நிறைந்து முழு நேர ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டு மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டும் இருக்கிறேன். என்னை பற்றும் வழியை பார்க்க வேண்டும் என்றார். இயேசு கடற்கரையில் நின்று சொன்னது போல, இதோ இப்படித்தான். சரி, ஏதாவது நன்மை செய்திருக்கிறீர்களா? செய்ததால் எனக்கு அது தலைவலி கொடுத்து உடை மாற்ற முடியாமல் என் கழுத்தை காயப்படுத்தியது. அந்நாள் வீணானது, அந்நாள் அழிந்து விட்டது. என் குழந்தைகளுக்கு கேவலமான உதாரணமாக இருந்தேன். கடைசியில் இனி இந்த முட்டாள் காரியத்திற்கு நேரமில்லை என்று தீர்மானித்தேன். அப்படி தீர்மானம் எடுக்காதவர்கள் உடனே இப்போது தீர்மானம் எடுங்கள். ஆமென். நான் இப்போது எழுந்திருக்க வேண்டும். கிடைக்கும் வரை மிக மோசமில்லை. அது பாவாடை. அதற்காக குளியல் அறைக்கு சென்று விடுவேன். ஏன் குளியல் அறையில் அழுகிறோம் என்று தெரியவில்லை. ஏனென்றால் அங்கு பெரிய கண்ணாடி இருக்கிறது. ஒவ்வொரு பெண்களுக்கும் கண்மை கண்ணுக்குள் போகிறதால் முகம் சிவந்து விடுகிறது. அப்போது அசிங்கமாக தெரிவார்கள். மனசுக்கு மாத்திரமல்ல, பார்ப்பதற்கும் வருத்தமாயிருக்கும். பின்பு கண்ணாடி முன்னாடி போய் அதன் பிறகு தேவ் எங்கே இருக்கிறார் என்று பார்த்து என்ன நடந்தது என்று அவரை கேட்க விரும்பினேன். கடைசியில் அவர் கேட்கும்போது நான் சொன்னேன், ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. எது உங்களை தவறாக நினைக்க வைத்தது? <laughs> என் உணர்வின்படி வாழ மாட்டேன் என்று தீர்மானித்து சந்தோஷமடைகிறேன். என் உணர்வின்படி நான் வாழ மாட்டேன். நீங்கள் எப்போதாவது உணர்ச்சியில் கலக்கமாகி உங்கள் கையாலேயே மனம் வந்து சாப்பிட்டிருக்கிறீர்களா? இந்த ஆமை வடை சாப்பிடலாம்ங்கிற மாதிரி இருக்கா? ஏதாவது நினைத்து செய்யலாம் என்று இருக்கிறதா? நாளை உங்களையே வெறுத்து செய்வது போலாகிவிடும். நாம் செய்ய நினைப்பதினால் ஆண்டவர் வெற்றி செய்ய நம்மிடம் கெஞ்ச அவசியம் இல்லை. <laughs> உணர்ச்சிகளை குறைத்துவிட்டு தீர்மானம் எடுங்கள். எப்போதாவது குழுவாக அமர்ந்து சிரித்து கொண்டிருந்தால் ஒன்று தெரியுமா? குழப்பங்களை தீர்த்து சுத்தம் செய்வதற்காகவே அங்கு இருக்கின்றீர்கள், இல்லையா? சாப்பிட பணம் செலுத்துவார்கள், அவர்களே உணவும் சமைப்பார்கள். நீங்களோ இது பெரிய விஷயம். நீங்களோ சிரித்து நன்றாக நேரங்களை செலவிட்டு அதே வேகத்தில் நீங்கள் ஹே ஏன் இதை அடுத்த வாரமும் செய்யக்கூடாதுங்கிறது போல இருக்கும். நீங்கள் எல்லாம் என் வீட்டுக்கு வரலாம். அதன் பிறகு புதன்கிழமை வரும், மீண்டும் அழைப்பு வரத் தொடங்கும். நான் எந்த நேரம் வர விரும்புகிறீர்கள்? சகோதரனே, நான் இப்படி எல்லா நேரமும் செய்திருக்கிறேன். என்னை சாதாரணமாக நிற்க முடியாமல் செய்யும் நேரம் நான் ரொம்ப சோகமாகி விடுவேன். அப்போது வீட்டில் இருக்க விரும்ப மாட்டேன். இதற்கு பணம் மற்றும் வேலைகளை என்னிடமே வாங்கி விடுவார்கள். எந்நேரமும் நானே வேலை செய்ய வேண்டியதால் சந்தோஷமே இல்லை. ஏனென்று நான் சொல்கிறேன், செலவுகளை நான் பார்க்கிறேன். முடிக்க விரும்பும் செலவு கணக்கே தெரியாமல் எதையும் ஆரம்பிக்க வேண்டாம் என்று வேதம் சொல்கிறது. உணர்ச்சியின் மிகுதியால் எதையும் செய்து விடாதீர்கள். முதலில் நீங்கள் சிந்தியுங்கள். சரி, நான் இந்த 10 பேரை என் வீட்டிற்கு அழைத்து $150 அவர்களுக்காக செலவு செய்தேன். நான் வீட்டை சுத்தம் செய்து போன பிறகும் சுத்தம் செய்து ஏதாகிலும் உடைந்திருந்தால் அதற்கு பணம் செலுத்த வேண்டியிருக்கும். இதையெல்லாம் நான் செய்ய வேண்டுமா? நாம் செய்தால் அது மிக நல்லது. குழு தேவையில்லை என்று நான் சொல்லவில்லை. உணர்ச்சியோடு எதையும் செய்யாதீர்கள் என்று சொல்கிறேன். உணர்ச்சியின் தீர்மானம் வார்த்தைகளை நிறைவேற்றாது. உணர்ச்சி தீர்மானம் கடன் ஏற்படுத்தும், வெறுக்க வைக்கும், மற்றவர்களை மதிக்கவோ நம்பவோ வைக்காது. தேவன் நம்மை உயர்த்த மாட்டார். தேவனுக்கு கீழ்ப்படியாததால் அதிக சுமை பளு நம்மை அழுத்தும். தொடங்கும் காரியம் முடியாது. அர்த்தமில்லாமல் பேசுவோம். இதனால் உணர்ச்சிகளை கை கொள்ளக்கூடாது என்பது தெரிகிறது. ஒன்று தெரியுமா? உணர்வுகளின்படி எடுக்கும் தீர்மானங்கள் மிகவும் அபாயகரமானது. அப்படி எடுக்கப்படும் தீர்மானங்கள் அநேக பிரச்சனைகளை கொண்டு வந்த அனுபவம் நம் எல்லோருக்கும் உண்டு. அதிக உணர்ச்சி வசப்படுவதாலும் குறைவிலும் தீர்மானங்கள் எடுப்பதால் உணர்வுகள் கீழ் மேல் போவதை பார்த்திருக்கிறேன். ஏனென்றே சில வேளைகளில் தெரியாது. ஏன் தெரியுமா? ஆனால் செய்ய வேண்டியது அந்நேரத்தில் தீர்மானம் எடுக்கக்கூடாது. ஆகையால் சீரான வாழ்வை வாழுங்கள். பவர் தாழ்த்த வேண்டியது உங்கள் பிள்ளைகள் சிறியவர்கள் ஆனாலும் அவர்கள் படிக்கும்படியாக இருக்கும். உங்கள் தலைக்குள் எது விழுந்தாலும் எதையும் நினைக்க தேவையில்லை. உங்களால் உங்கள் எண்ணங்களையும் நோக்கத்தையும் தேர்ந்தெடுத்து நிச்சயம் யோசிக்க முடியும். தேவன் ஆசீர்வதிப்பார்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.